இந்த கஞ்சியை மூன்று நாட்கள் தொடர்ந்து குடித்தால் தொப்பை மாயமாய் மறையுமாம். தற்போது உடல் பருமன் பெரும் பிரச்சனையாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்க பல வழிகள் இருந்தாலும் அனைத்துமே அனைவருக்கும் மாற்றத்தை காண்பிக்கும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு உடனடி மாற்றங்கள் தெரியும், இன்னும் சிலருக்கு எடையில் எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்கும். உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் கட்டுப்பாடு அவசியம். அதோடு கலோரிகள் நிறைந்த உணவுகள் உண்பதை குறைத்து மற்றும் உடலின் மெட்டாபாலிசத்தை மேம்படுத்தும் உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அரிசி பால் கஞ்சியை ஒருவர் தொடர்ந்து மூன்று நாட்கள் குடித்து வந்தால் அது உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள கொழுப்புகளை கரைத்து சிக்கென்று உடலை பெற உதவும். இப்போது அந்த அரிசி பால் கஞ்சியை எப்படி தயாரிப்பது என்றும் அதை குடிப்பதால் கிடைக்கிற நன்மைகள் குறித்தும் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கைக்குத்தல் அரிசி ஒரு கப், தண்ணீர் எட்டு கப், சூரியகாந்தி எண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், தேன் டேபிள் ஸ்பூன். தயாரிக்கும் முறை: முதலில் நீரை நன்கு கொதிக்க வைத்து அதில் அரிசியை போட்டு நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நீர் நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் தீயை குறைத்து மூடி வைத்து பதினைந்து நிமிடம் அரிசியை வேக வைக்க வேண்டும். சாதம் நன்கு வெந்ததும் அதை இறக்கி குளிர வைக்க வேண்டும். பின் எடுத்து அதில் இந்த சாதத்தை போட்டு நன்கு மென்மையாக அரைத்து கொள்ள வேண்டும். அத்துடன் சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் தேன் சேர்த்து அரைத்து வேண்டுமானால் சிறிது பட்டைத்தூள் சேர்த்து கொண்டால் அரிசி பால் கஞ்சி தயார். பயன்படுத்தும் முறை: இந்த அரிசி பால் கஞ்சியை தினமும் இரண்டு டம்ளர் குடிக்க வேண்டும். குறிப்பாக இதை காற்று புகாத ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு மூடி வைத்தால் இரண்டு மூன்று நாட்கள் வரை பயன்படுத்தலாம். இப்போது இந்த அரிசி பால் கஞ்சியை குடிப்பதால் கிடைக்கும் வேறு சில நன்மைகள் குறித்து காண்போம். இந்த கஞ்சியை குடித்தால் இதய பிரச்சனைகள், பக்கவாதம் போன்றவைகளின் தாக்கத்தை தடுக்கலாம். இதற்கு அதில் உள்ள பிளனோவைடுகள் தான் காரணம். இந்த கஞ்சியின் பொருள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையை தூண்டி உடலுக்கு ஒரு நல்ல பாதுகாசத்தை அளித்து உடலில் நோய்களின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். அரிசி பால் கஞ்சியில் கொழுப்பு சத்து மிகவும் குறைவு. மேலும் இதை குடித்தால் உடலால் உண்ணும் உணவுகளில் உள்ளவைகள் எளிதில் உறிஞ்ச முடியும். குறிப்பு: உடல் எடையை குறைக்க அரிசி பால் கஞ்சியை குடித்தால் தினமும் தவறாமல் சிறிது நேரம் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டி விரைவில் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காணலாம்.